Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம tnpsc சிலபஸில் இருக்கிற ஜென்ரல் தமிழ், அதாவது பொது தமிழோட வீடியோஸ் தான் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம் டெய்லி. ஸோ அதில் கிளாஸ் 38. ஸோ இந்த 38th கிளாஸில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து திருக்குறளோட Part 3 வீடியோ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி திருக்குறள்லேருந்து நம்ம 2 பார்ட் வீடியோ பார்த்துருக்கோம். நீங்கள் அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ஹை பட்டன் இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ பார்ட் 3ல வந்துட்டு ஒரு அதிகாரத்தோட விவரங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன அதிகாரம்ன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம அன்புடைமை பற்றி பார்த்தோம். அது வந்து 8வது அதிகாரம் அறத்துப்பாலில் இருக்குது. இயல் வந்து இல்லறவியல் அப்படின்னு சொல்லிட்டு 10 குறளோட விளக்கம் அண்ட் குறள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பண்புடைமை அதிகாரம் பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்த பண்புடைமை அதிகாரம் வந்து எத்தனாவது அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா 100வது அதிகாரம். அண்ட் இது எந்த பால்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா பொருட்பால்ல வந்துட்டு வருது. இயல் வந்து குடியியல்ல வந்து வரும். ஸோ ஃபர்ஸ்ட் குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாரிடத்துலயும் எளிமையாக பழகினா பண்பு அப்படின்ற நன்னெறி வந்து அடைதல் வந்து எளிது. ஸோ அதாவது நம்ம வந்து ஸ்டேட்டஸ் பார்க்காம இல்லைன்னா வந்துட்டு இவங்க பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு பார்க்காம நீங்க வந்துட்டு எல்லார்கிட்டையும் வந்துட்டு எளிமையா வந்து பழகுறவங்களா வந்து காணப்பட்டீங்கன்னா பண்புடைமை அப்படின்ற அந்த நன்னெறியை வந்து அடையிறது வந்து ரொம்பவே எளிது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இங்க வந்து வழக்கு அப்படின்னு சொல்ற வார்த்தையோட அர்த்தம் வந்து நன்னெறி அப்படின்னு அர்த்தம். ஸோ ரெண்டாவது குறள் வந்து பார்க்கலாம். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஸோ அன்புடையவராக திகழ்தலும் உயர்ந்த குடிப்பிறப்பு அப்படின்ற ரெண்டையும் வந்து சேர்த்து சொல்றாங்க. ஸோ இந்த இரண்டுமே வந்து யாரோட இயல்பா இருக்கா, பண்பாளரோட இயல்பா இருக்கு. ஸோ அன்பா திகழ்றதும் உயர்ந்த குடிப்பிறப்பா இருக்கிற ரெண்டுமே வந்து பண்பாளர்களோட இயல்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆன்று அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ மூன்றாவது குறள், உருப்போத்தல் மக்கள் ஒப்பு அன்றல் வெறுத்தக்க பண்போத்தல் ஒப்பதாம் ஒப்பு. அதாவது ஸோ உடம்பால வந்து மக்களோட ஒத்து இருக்கிறது பேர் வந்து ஒற்றுமை கிடையாது. அவங்களோட பண்பால வந்து மக்களோட ஒத்து இருக்கிறது தான் ஒரு ஒப்புமை, ஒற்றுமையா இருக்கு அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அடுத்த நான்காவது குறள், நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பாராட்டும் உலகு. ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா நேர்மையும் அறத்தையும் கொண்டு மற்றவங்களுக்கு வந்து நம்ம உதவுகிறவர்களா வந்து காணப்படணும். அப்படிப்பட்ட பண்புடையவர்களை தான் என்ன பண்றாங்கன்னா உலகம் வந்து போற்றும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இங்க நயன் அப்படின்றது என்னன்னு சொல்றாங்கன்னா நேர்மைன்னு அர்த்தம். நன்றி அப்படின்னா உதவி. ஸோ நேர்மையோடு உதவி செய்யறவங்க, நேர்மை அறத்தோடு உதவி செய்தல் வேணும். அப்படி செஞ்சவங்களை தான் உலகம் வந்து போற்றும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஸோ ஐந்தாவது குறள், நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. ஸோ இந்த குறள் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளையாட்டா வந்து மற்றவங்களை வந்து சும்மா வந்து ஃபன்னுக்கு நம்ம வந்து டீஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டீஸ் பண்றது கூட என்ன சொல்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து துன்பத்தை தரக்கூடியதா வந்துட்டு காணப்படும். ஆனா பிறரோட இயல்பை வந்து அறிந்து நடப்பவங்க கிட்ட வந்து பகைமை காணப்பட்டாலும் அவங்க கிட்ட நல்ல பண்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதுல வந்து நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து வந்து பாடறிவார் அப்படின்னா நெறியுடையவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ உங்களுக்கு இப்போ நான் டீச் பண்ணிட்டு இருக்க இந்த PDF purchase பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியலில் PDF காலமில் உங்களுக்கு இது இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு தமிழோட காலமில் வந்து உங்களுக்கு எல்லா விதமான PDF ஃபைல்ஸும் இருக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் திருக்குறளோட மொத்த PDFமே நீங்கள் இதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா டாபிக்ஸ்க்குமே வந்துட்டு உங்களுக்கு தனித்தனியாக டாபிக் வைஸும் இருக்கும், பண்டில்டாகவும் வந்து உங்களுக்கு இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் புக் மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. இப்போ சயின்ஸ் அண்ட் ஜியாகிரபிக்கு புக்ஸ் இருக்குது. அப்கமிங் டேஸில் மற்றதுக்கும் வந்து புக் லான்ச் பண்ணிடுவேன். ஸோ எல்லா புக்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு topic wise content, book back question and previous year question paper சொல்யூஷனோட இருக்கும். அண்ட் கொஸ்டின் பேங்க் வந்து ஜியாகிரபிக்கு இருக்குது. அப்கமிங் டேஸில் மற்ற புக்ஸுமே வந்துட்டு லான்ச் வந்து ஆகிடும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். ஸோ அடுத்து ஆறாவது குறள், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வீன்றல் மண்புக்கு மாய்வது மண். ஸோ இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னா, உலகமே வந்து பண்புடையவர்கள்லாம் இருக்கிறனாலதான் இந்த உலகம் வந்து இன்னும் இருக்கு. ஒருவேளை அவங்களாம் இல்லாம இருந்திருந்தா எப்பவே வந்து மண்ணோட மண்ணாகி இந்த உலகம் வந்து போயிருக்கும் அப்படின்னு வந்து இந்த குறள்ல வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்து ஏழாவது குறள், அறம் போலும் கூர்மை யாரெனும் மரம் போலவர் மக்கட்பண் இல்லாதவர். அதாவது அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓர் அறிவுடைய மரமாகவே கருதப்படுவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அறம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழை வந்து கூர்மை, அதாவது அரிவாள்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்து கூர்மை ஆக்குறதுக்காக யூஸ் பண்ற ஒரு கருவியா வந்து இருக்கு. ஸோ அந்த அறம் போல கூர்மையான அறிவுடையவராக இருந்தாலும் மக்களுக்குரிய பண்பு, அதாவது மக்களுக்கு தேவையான பண்பு இல்லாதவங்க வந்து மரத்துக்கு எப்படி ஒரு அறிவு இருக்கோ அந்த அறிவுடையவங்களாதான் வந்து கருதப்படுறாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்கு. ஸோ அடுத்து எட்டாவது குறள், நண்பார ராகி நயமிலா செய்வார்க்கு பண்பாரராதல் கடை. இந்த குறள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர்கிட்ட வந்து நட்பு கொள்ள இயலாம அவங்க வந்து தீங்கு செய்யறவங்களா காணப்படுறவங்கள இடத்துல வந்து பண்புடையவரா பழகுறது வந்து ஒரு இயலாத இழிவான செயல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட நட்பே கொள்ள முடியாம அவங்க வந்து தீங்கு செய்யறவங்களா காணப்படும் போது அவங்க கிட்ட வந்து நம்ம பண்புடையவர்களா போய் பழகணும்னு நினைக்கிறது வந்து முடியாத காரியம். அதுதான் வந்து அது முடியாத காரியத்தை வந்து ஒரு இழிவான செயலாக சொல்றாங்க. ஸோ நண்புனா நட்புன்னு அர்த்தம், நயம் இலா அப்படின்றது தீங்கு, இனிமையற்ற அப்படின்னும் அதுக்கு அர்த்தம் இருக்கு, கடைனா இழிவு. ஸோ அடுத்த 9வது குறள், நகல் வல்லார் அல்லாருக்கு மாயிரு நாளம் பகலுண்பார் பட்டான் இருள். ஸோ பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவங்களை வந்து மிகப்பெரிய இவ்வுலகம் கூட பகல்ல கூட இருளாக தான் அவங்களுக்கு தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிறரோட இயல்பா வந்து பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்க முடியாதவங்களுக்கு இந்த பெரிய உலகம் வந்து பகல்ல கூட அவங்களுக்கு வந்து இருட்டாதான் தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நகல் வல்லர்னா சிரித்து மகிழுபவர், மாயிரு நாளம்னா மிகப்பெரிய உலகம். ஸோ அடுத்து கடைசி குறள், பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யாழ் திரிந்தற்று. ஸோ தூய்மையற்ற பாத்திரத்துல வந்து வைக்கப்படுற பால் வந்து என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா, அது பால் நல்ல பாலாவே இருந்தாலும் சுத்தம் இல்லாத பாத்திரத்துல வச்சா அது என்ன ஆயிரும், திரிந்து வந்து போயிரும். அதே மாதிரி நற்பண்பு இல்லாதவன் எவ்வளோ பெரிய செல்வம் வச்சிருந்தாலும் அதுக்கு வந்து எந்தவித பயனுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து இங்க பாலோட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க வந்து என்ன பண்றாங்க, பால் கூட வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா செல்வத்தை வந்து கம்பேர் பண்ணி சொல்றதுனால இந்த குறள் வந்து என்ன அணியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா உவமை அணியா வந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து பண்புடைமையில இருக்கிற 10 குறளா இருக்கு. ஸோ குறள் அதோட அர்த்தம் வந்து அகைன் அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு மனப்பாடம் வந்து ஆயிடும். ஸோ that வந்து உங்களால் ஈஸியாக வந்து கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ண முடியும். மோஸ்ட்லி திருக்குறள்லேருந்தே 5 கொஸ்டின் கிட்ட வருது. அதனால ஒரு அதிகாரம் விடாமல் எல்லா அதிகாரத்துலையும் என்ன குறள் இருக்கு, அதோட அர்த்தங்கள் என்ன அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரத்தை குறித்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராமில் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் Super Smart 2K19 தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் Gmail, WhatsApp number and website details இதில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மெட்டீரியல் ரிலேட்டடாக டவுட்ஸ் இருந்ததுதான் இதில் கேட்கலாம், இல்லைனா நீங்கள் வெப்சைட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.